LIFE Tamil செய்திகள். Saregamapa வில் கண்ணாலனே பாடலை மெய்மறக்க பாடிய போட்டியாளர். Saregamapa போட்டி தற்பொழுது ஐந்தாவது சீசன் ஆரம்பித்து ஒவ்வொரு வாரமும் கடந்து செல்கின்றன. இதில் கடந்த வாரம் பல போட்டியாளர்கள் பாடியிருந்தார்கள். இந்த நிலையில் போட்டியாளர் ஒருவர் கண்ணாளனே என்ற பாடலை பாடி அசத்தியிருக்கின்றார். அவர் பாடிக்கொண்டிருக்கும் வேளையில் நடுவர்களின் பாராட்டு குவிந்து கொண்டிருந்தது. இதற்கான குறுகிய காணொளி தற்பொழுது இணையத்தில் வைரலாகி மற்றவர்களை அசை போட்டு பார்க்கின்றது. திறமையானவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் ஒரு போட்டியாக Saregamapa நிகழ்ச்சி பார்க்கப்படுகின்றது. வெற்றியாளர்கள் ஒவ்வொருவரும் சாதனையாளராக இருக்க வேண்டும் என்று உலகத்தில் இருக்கின்ற ரசிகர்களும் சினிமா துறையை விரும்புபவர்களும் இசைத்துறையில் மிளிர்பவர்களும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். திறமையானவர்கள் முன்னுக்கு வர வேண்டும், அவர்களுக்கு களம் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதுவே அவர்களின் அவாவாகும். அந்த வகையில் பலரும் தங்கள் துயரங்களை மறந்து பாடல் மேடையாக Saregamapa மேடையை அமைத்திருக்கின்றார்கள். அங்கு ஒருவரின் வாழ்க்கையும் அவரின் எதிர்கால திட்டமும் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதும் அவருக்கான சிறந்த இசைத்துறையில் முன்னணி வைக்க வேண்டும் என்பதற்காகவும் பல பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. வெற்றியாளர்களை தெரிவு செய்யும் பொழுது அதற்கான அறிவுரைகளும் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. என்னதான் நடந்தாலும் Saregamapa நிகழ்ச்சி முன்னணி பாடகர்களுக்கு ஓர் சிறந்த மேடையாகும். இதில் பாடி வெற்றி பெறுபவர்கள் எதிர்காலத்தில் தனது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இசைத்துறைக்கும் படங்களுக்கு பின்னணி பாடக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. தொடர்ந்தும் இது தொடர்பான நிகழ்ச்சிகளை செய்திகளையும் பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.